அது ஒரு அழகிய ஊர். அங்கு வயது முதிர்ந்த துறவி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் அறிவுக்கும் ஞானத்திற்கும் ஈடு அவர் மட்டுமே. ஊரில் வரும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் கைதேர்ந்தவர். அவரின் அறிவார்ந்த கருத்துக்களை கேட்க கூட்டம் எப்பொழுதும் கூடிக்கொண்டே இருக்கும். அவரின் ஆலோசனை தெளிவாகவும் ஆழமாகவும் இருப்பதால் கல்வி கற்காத பாமரனும் செல்வந்தர்களும் அவரை காண வந்த வண்ணமே இருந்தனர். அவர் அந்த ஊருக்கு வந்து 10 வருடங்கள் நிறைவுற்றது. அந்த ஊரின் மக்கள் அவருக்கு எந்த ஒரு குறையும் வைத்ததில்லை. துறவிக்கு மனதில் ஒரு வருத்தம் வளர்ந்து கொண்டிருந்தது. ஊர் மக்கள் தன்னை வந்து சந்திப்பதையும் கருத்துக்களை கேட்பதையும் அவர் விரும்பினாலும் தங்கள் வாழ்வின் பிரச்சனைகளை கூறி அடிக்கடி அவரிடம் புலம்புவதும் சற்று வேதனை அளித்தது. துறவி அவரது வயதுக்கு ஏற்ற சாமர்த்தியம் கொண்டவர். மக்கள் தாங்கள் செய்யும் தவறை உணர்த்த விரும்பிய அவர் அனைத்து ஊர் மக்களையும் அடுத்த நாள் காலை தன்னை வந்து சந்திக்கும்படி செய்தி அனுப்பினார். அடுத்த நாள் விடிந்தது. அவரின் வார்த்தைக்கு இணங்க அனைத்து மக்கள் கூட்டமும் அவரின் ஆசிரமத்தின் வாசலில் கூடி நின்றனர். வெளியே வந்த அந்த துறவி மக்கள் அனைவரையும் கண்டு புன்னகைத்து ஒரு நகைச்சுவை கூறத் தொடங்கினார். அவரின் நகைச்சுவை சிறப்பாக இருக்க மொத்த கூட்டமும் சிரித்து ரசிக்க தொடங்கியது. அதை கண்டு புன்னகைத்த துறவி மீண்டும் அதே ஜோக்கை கூறினார். கூட்டத்தின் சிரிப்பு பாதியாக குறைந்தது. அதோடு நிற்கவில்லை. அவர் மீண்டும் மீண்டும் அதையே அவர் கூற மக்கள் முகம் சுளிக்க தொடங்கினர். வயது மூப்பின் காரணமாக ஏதோ அவருக்கு நேர்ந்து விட்டது என்றே எண்ண தொடங்கிவிட்டனர். சட்டென்று பேசத் தொடங்கிய அவர், மக்களே, ரசிக்கும் நகைச்சுவையை மீண்டும் மீண்டும் கூற முகம் சுளிக்கும் நாம் பிரச்சனைகளை மீண்டும் மீண்டும் எண்ணி வருந்துவது சரியா என கூறிவிட்டு உள்ளே அமைதியாக சென்று விட்டார். மக்கள் தாம் செய்து கொண்டிருக்கும் தவறை உணர்ந்தவர்களாய் தங்கள் வீட்டை நோக்கி நடக்க தொடங்கினர். நீதி வருந்தி கொண்டிருப்பது மட்டுமே பிரச்சனைகளுக்கு தீர்வை தராது. ராஜா ஒருவர் தன் நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். அவரிடம் இல்லாத செல்வமோ அறிவோ எதுவும் இல்லை. தன் ஞானத்தில் எந்த ஒரு குறையும் இல்லை என்று தன் மீது மிகுந்த கர்வம் கொண்டிருந்தார். அந்த ஊரில் ஒரு துறவி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரின் பெருமைகளையும் ஞானத்தையும் புகழாதோர் அந்த ஊரில் யாருமில்லை. அவரின் பெருமை ராஜாவையும் சென்றடைந்தது. உண்மையில் அவர் ஆசையற்ற முற்றும் துறந்த ஞானிதானா என அவரை சோதிக்க விரும்பினார். தான் அழைத்ததாக கூறி அவரை அழைத்து வருமாறு காவலாளிகளை அனுப்பினார். அவர்கள் துறவியின் வசிப்பிடம் வந்தனர். துறவியோ முற்றும் உணர்ந்த ஞானி. அவர் வந்த உடனே அனைத்தையும் புரிந்து கொண்டார். தன்னை சோதிக்க விரும்பும் ராஜாவிற்கு சில உண்மைகளை புரிய வைக்க எண்ணினார். அரண்மனையை அடைந்ததும் ராஜா அவரை சிறப்பாக வரவேற்றார். துறவியே, உங்களுக்கு என்ன வேண்டும் என்னிடம் கேளுங்கள் என்றார் ராஜா. துறவி மனதினுள்ளே புன்னகைத்தார். ராஜா துறவி எதுவும் கேட்க மாட்டார், அவரின் ஆசையை மேலும் தூண்டி பார்ப்போம் என்று திட்டம் தீட்டினார். சற்றும் எதிர்பார்க்காத விதமாக எனக்கு 100 பொற்காசுகள் வேண்டும் என்று கேட்டார் துறவி. அதிர்ந்து போனார் ராஜா. பற்று இல்லாமல் இருக்க வேண்டிய துறவி செல்வத்தை தேடுவதா என மனதிற்குள் எண்ணிக்கொண்டார். எதுவும் பேசாமல் பொற்காசுகளை கொடுத்து வழி அனுப்பினார். ராஜாவிற்கு ஒரு ஆர்வம், அந்த பொற்காசுகளை வைத்து அவர் என்ன செய்ய போகிறார் என்று அவரை பின்தொடர்ந்து சென்று பார்க்க தொடங்கினார். துறவியோ நேராக ஒரு ஆற்றுக்கு சென்று அதனுள் பொற்காசுகளை ஒவ்வொன்றாக போட்டார். ராஜாவிற்கு மனது பொறுக்கவில்லை. நில்லுங்கள், என்ன செய்கிறீர்கள்? உங்களுக்கு பொற்காசு வேண்டாமெனில் வேண்டியவருக்கு தரலாமே, ஏன் ஆற்றில் போடுகிறீர்கள் என்று பதபதைத்தார். துறவி புன்னகையோடு, எப்பொழுது இந்த பொற்காசை என்னிடம் கொடுத்தாயோ அப்போதே இது என்னுடையது, இதை என்ன செய்ய வேண்டும் வேண்டாம் என்று நானே முடிவு செய்வேன் என கூறினார். பொற்காசை ஒரு பொருளாக மதிக்காமல் நீரிலே போட்டு அவரது பற்று அற்ற தன்மையையும் அறிவாளியாக நினைத்து ஆணவம் கொண்ட தனது அறிவின்மையையும் ஒரு செயலில் உணர்த்திய துறவியை வணங்கினார் ராஜா. நீதி: மற்றவரிடம் குறை தேடும் முன் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். இளவரசர் ஒருவர் அந்த ராஜ்யத்தில் இருந்தார். அவருக்கு மற்றவர்களை கேலி செய்து அதை சொல்லி சிரிப்பது வழக்கம். இவரது சுட்டித்தனம் அரண்மனையில் பலரையும் கடுப்புக்குள் உள்ளாக்கி இருக்கிறது. ஒரு நாள் அரசவைக்கு வந்த இளவரசர் யாருக்கும் தெரியாமல் காவலில் நின்றிருந்த சிப்பாய்களின் கால்களை அருகில் இருந்த தூணில் கட்டி வைத்து ஒளிந்து கொண்டான். அரசர் அரசவைக்குள் நுழைய அவருக்கு மரியாதை செலுத்த காலை தூக்க சிப்பாய்கள் தடுமாறி கீழே விழுந்தார்கள். இதனால் மற்றவர்கள் சிரித்தாலும் அந்த சிப்பாய்களுக்கு அது அவமரியாதையாக இருந்தது. அடுத்த நாள் அரண்மனையின் சமையல் அறையில் நுழைந்த இளவரசன் கதவின் மேல் ஒரு வாளி நிறைய தண்ணீரை எடுத்து வைக்க அது தெரியாமல் சமையல்காரன் கதவை திறக்க மொத்தமாக மேலே இருந்து தண்ணீர் அவர் மேல் கொட்ட அவர் வழுக்கி விழுந்தார். இதை பார்த்த இளவரசன் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தான். இப்படி நாளுக்கு நாள் இளவரசனின் சேட்டை அதிகமானது. அப்படித்தானே அரசரை காண பக்கத்து நாட்டிலிருந்து அரசர் தனது மகளுடன் பயணம் மேற்கொண்டு வந்தார். அவர்கள் வந்த குதிரையை சேட்டை செய்து மூக்கில் மிளகாய் பொடியை தூவி அதை ஓட ஓட விரட்டினான். பக்கத்து நாட்டு அரசர் அரசவையில் அரசரின் அரியாசனத்தின் இன்னொரு நாற்காலியில் அமர அதற்கு அடியில் சத்தம் வரும் பொம்மையை வைத்துள்ளான் இளவரசன். அவ்வளவுதான், அரசர் அதன் மேல் உட்கார அது சத்தம் எழுப்ப அரசவையே அமைதியானது. இதை விட முட்டாள்தனமாக யாரும் செய்ய மாட்டார்கள் என அரசர் இளவரசனிடம் கடினமாக நடந்து கொண்டார். அதனால் சோகமான இளவரசன் அரண்மனையின் தோட்டத்தில் நடந்து சென்றான். அவன் முன்னால் அவனது செல்ல நாய்க்குட்டி ஓடி வந்தது. நாய் அருகில் வந்ததும் அதை கொஞ்ச அருகில் சென்றான் இளவரசன். அந்த நாய் அவனை பார்த்து தொடாதே முட்டாளே என்றது குலைத்து கொண்டே. இளவரசன் நீயா பேசுகிறாய் என அதிர்ச்சியாகி கேட்டான்.
அதற்கு நாய் பதில், ஆமாம், வேறு யார் பேசுவா? இனிமேல் மற்றவர்களை கேலி செய்தால் உன்னை கடித்து குதறி விடுவேன் என்றது. அதன் சத்தம் வித்தியாசமாக குர்ரு என எழுப்பிக் கொண்டே இருந்தது. இளவரசனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. நாய் பேசுமா, அதுவும் இவ்வளவு கோபமாக என பல நாளாக அந்த நாயின் வாயையே பார்த்து கொண்டிருந்தான். அந்த நாளுக்கு பிறகு ஒரு நாள் கூட இளவரசனின் செல்ல நாய் பேசவில்லை. இதையே யோசித்து யோசித்து அமைதியான சிறுவனாக மாறினான் இளவரசன். அன்றைக்கு நடந்த நிகழ்வுக்கு பின்னால் ஒரு பெரிய ரகசியமே இருந்தது. அது என்னவென்றால், பக்கத்து நாட்டு அரசனுடன் வந்த அவரின் மகள் இளவரசனின் செயலை பார்த்து அவனுக்கு பாடம் புகட்ட முயன்றாள். அதனால்தான் அவனின் செல்ல நாய் அவன் முன்னால் வரும் வரை காத்திருந்து அது பேசுவது போலவே உருமிக் கொண்டே பேசினாள். அதனால்தான் இளவரசனும் பயந்தான். மற்றவர்களை கேலி செய்து கொண்டிருந்த இளவரசனையே முட்டாளாக்கினாள் பக்கத்து நாட்டு இளவரசி. இந்த உண்மை கடைசி வரை அவனுக்கு தெரிய வரவே இல்லை. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.